வேற லெவலில் சம்பவம் மக்களே. பிக் பாஸ் சீசன் 9ல் 84வது நாள் இன்னைக்கு நடந்த எபிசோடில் விஜய் சேதுபதி அண்ணா பேசி முடிச்ச பிறகு விக்ரமுக்கும் ப்ரொமோவில் பார்த்துருப்பீங்க, விக்ரமுக்கும் திவ்யாவுக்கும் வந்து பயங்கரமான ஃபைட் நடக்கும். என்னடா அப்படி ஃபைட் நடக்குது, இந்த ஆள் இப்படி கத்துறானேமா திவ்யா பாவம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ப்ரோமோ பார்த்தேன். அதில் நம்ம ஃபுல்லாக பார்க்கும்போது தான் தெரியுது, சுபிஷா கிட்ட வந்து திவ்யா என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரூல் வந்து பிரேக் பண்ணியிருக்கீங்க, நீங்களும் விக்ரமும் பிரேக் பண்ணியிருக்கீங்க, ஆனால் நான் எந்த இடத்துலையுமே நான் ரூல் பிரேக் பண்ணவே கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் வந்து சுபிஷா வந்து இது ரொம்ப அழுதுட்டு ரொம்ப எமோஷனலாகவே அழுதுட்டு அவங்களுக்கு ஃபிக்ஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் போயிட்டு தனியாக ட்ரெஸ்ஸிங் ரூமில் அழுதுட்டு இருக்கும்போது விக்ரம் போயிட்டு சமாதானம் பண்ணிட்டு இருந்தாப்புல. அதுக்குன்னு பிக் பாஸும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி வாங்க வெளில வந்து பேசுங்க எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிவிடுவார். ரெண்டு பேரும் வெளில வந்து பேசுவாங்க. அதை மனசில் வச்சுட்டு இன்றைக்கி அதுமாரி சொல்லும் போது, சரி நாங்கள் ரூல் பிரேக் பண்ணவேன்னு சொல்லவே இல்லை திவ்யா, நீங்களும் ரூல் பிரேக் பண்ணியிருக்கீங்க. ஒரு வாட்டி வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லி திவ்யாவையும் சாண்ட்ராவையும் ஜெயிலில் அடைக்க சொல்லி பிக் பாஸ் சொல்லியும் கேட்காம ரொம்ப திமிரா ஜெயிலுக்கு தானே போகிறேன் போங்க போகிறேன் அப்படின்ட்டு ரொம்ப திமிரா ஒரு இதாக பேசிட்டு இருந்தாங்க. அவங்க கூட்ட சொன்னதுக்கு அப்படியே படுத்துக்கிட்டே கூட்டுறது ரொம்ப ரொம்ப விக்ரம வெறியேற்றுற மாதிரி ரொம்ப பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க ரூல் பிரேக் பண்ணவே இல்லை அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அவங்க நிறைய இடத்துல ரூல் பிரேக் பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி அண்ணன்ட்ட ஃபஸ்ட்டு வைல்ட் கார்டு கண்டஸ்டண்ட்டாக அவங்க வரும்போது அவங்க என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்னா, இவங்களுக்கு யாருக்குமே டிசிப்ளினே தெரியல, யார் நாங்கள் பதில் பேசுகிறதே எதுனா கத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஃபஸ்ட்டு உள்ளே வந்தாங்க. ஆனால் உள்ளே போயிட்டு அதிகமாக கத்தி பேசுகிறது திவ்யா தான். அவங்க வந்து கத்தி பேசிடுறாங்க. பதிலுக்கு இவங்க ஏதாவது கொஞ்சம் வாய்ஸ் இதாக இருந்து பேசணும்னு வச்சுக்கோங்க, ஏன் கத்துறீங்க, கத்தாமல் பேசு கத்தாமல் பேசு அப்படின்னு பேசுகிறாங்க. அவங்க வந்து இன்னொருத்தவங்க அவங்க சொல்கிற பாயிண்ட்டை வந்து நல்லா நல்லா ஹையாக சொல்லிடுறாங்க. இன்னொருத்தவங்க பாயிண்ட் எடுத்து வைக்கும் போது அவங்க கேட்க மாட்டேறாங்க, கத்தி ஏன் பேசுகிறேன்னு சொல்லி அவங்கள ரொம்ப குழப்பி விட்டுறாங்க. இன்றைக்கி அதில் நடந்துட்டு இருக்கும்போது அவங்க ஒய்ஃபை பற்றி பேசினோடனே விக்ரம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். நீங்கள் எதுக்கு எங்கள் ஒய்ஃபை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் தான் ரூல் பிரேக் பண்ணியிருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு கருத்தை எடுத்து வச்சா அதை உங்களால் ஏற்றுக்கவே முடியல, நான் உங்கள்கிட்ட மன்றாடி கேட்டிருக்கேன், ஆனால் நீங்கள் ஒரு கருத்தை எடுத்து வச்சா உங்களால் இது பண்ண முடியல, அதை நான் பதிவு பண்ணுறதுக்கு தான் அந்த இடத்துல நான் பேசுகிறேன் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து நான் உங்கள் ஒய்ஃபை பற்றி பேசலை அப்படி இப்படின்னு அவங்க பேசுறதுக்கு, ஆனால் விக்ரம் கோவப்பட்டாலுமே அவங்க கோவப்பட்டு தப்பு, விக்ரம் கோவப்பட்டு தப்பு இருந்தாலும் அவங்க கோவப்பட்டாலுமே ஆனால் கரெக்டாக பாயிண்டாக தான் பேசுகிறாப்புல. அவர் கரெக்டாக பாயிண்டாக தான் பேசுகிறான். உங்ககிட்ட ஒரு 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 விஷயத்த சொன்னால் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. அதுவே தான் வந்து அமித் எவிட்டாவி போனப்போ கூட திவ்யா நீங்கள் நல்லா தான் பண்ணுறீங்க, கொஞ்சம் ஒரு சில விஷயம் வந்து கோவப்படாமல் இதாக பண்ணு கேளுங்க, நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அமித் சொல்லும் போது அந்த எபிசோட்லேயுமே வந்து இப்போ நேற்று கூட அந்த நேற்று எபிசோடில் கூட வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்க முடியாமல் எந்த இடம்னு சொன்னால் நான் புரிஞ்சிக்கிறேன் அமித் அப்படின்ட்டு வாக்குவாதம் பண்ணுறாங்க. விஜய் சேதுபதி அண்ணா வந்து போதும் போதும் நிறுத்து, அவங்க அவரே வீட்டுக்கு போகிறாரு, அவர்கிட்ட போயிட்டு நீ வந்து இது பண்ணுறீ, சரி எனக்கு புரிஞ்சுது சார் அப்படின்ட்டு சொல்லிட்டு உட்காந்துட்டாங்க. ஒரு இதை சொன்னாக்க அவங்க எல்லாரும் பார்க்குறாங்க. அவங்க திவ்யா நல்லா தான் விளையாடுறாங்க, விளையாடலன்னு சொல்ல வரல. ஆனால் அவங்களும் அவங்க கருத்தை மட்டும் முன்வைக்கிறதுக்கு சொல்லிடுறாங்க. ஆனால் இன்னொருத்தவங்களை பேச விட மாட்றாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள். ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டிங்கில் வந்து திவ்யா வந்து டாப்பில் இருக்காங்க. திவ்யாவுக்கு வந்து ஓட்டு விழுவுது. நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்தா திவ்யாவுக்கு நல்லா ப்ரொமோஷன் பண்ணுறாங்க, பிஆர் டீம் வச்சு ப்ரொமோஷன் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்கள வந்து எல்லாருமே வந்து அவங்க பக்கம் சப்போர்ட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை பிக் பாஸில் அழகாக இருந்தாக்க எல்லாரும் ரசிப்பாங்களா? அவங்க வந்து பேசுகிறதையும் யாரும் வந்து குற்றமே சொல்ல மாட்டாங்க. திவ்யா அவங்க இது பண்ணிட்டு கத்திட்டு அந்த இதுலேருந்து போகிறாங்க. கத்திட்டு நான் வளைச்சி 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 போய் பேசுகிறாரு விக்ரம். நான் பாயிண்ட்டை தான் சொல்ல வரேன், நான் பாயிண்ட்டை தான் சொல்ல வரேன், ஏன் காது கொடுத்து கேட்க முடியாது, கேட்க முடியாது, சொல்கிறான்ட்டு அப்படி ஒரு மாதிரியாக வராங்க. அவங்க எல்லாரும் வந்து திவ்யாவை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு மக்களுக்கு புரிய வைக்கிற மாரி புரியணும். அதாவது இப்படி ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்களா, அவங்க கருத்து சொல்ல தான் வராரு விக்ரம். நீ ஏன் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? நீங்கள் வந்து இதுமாரி உங்கள்கிட்ட ஒரு பாயிண்ட் சொன்னால் உங்களால் ஏற்றுக்கவே முடியல ஏன் அப்படின்ட்டு அவங்க கருத்தை சொல்ல தான் வராங்க. ஆனால் அவங்க வந்து கேட்க முடியாது, ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டு இருக்காங்க, தள்ளி விட்டு போகிறாங்க, பாட்டில் எடுத்து இப்படி அடிக்கிறாங்க. இப்போ அவங்களும் பண்ணு தப்பு. விக்ரம் கத்தி பேசினாலும் அவர் வந்து என்னடா அவனுக்கு பாட்டில் எடுத்து அவன் மண்டையில் அடிக்காமல் கீழே அடிக்கிறாங்க. அவன் மண்டையில் அடிச்சிருக்க ஒரு அர்த்தம் தான் அது. கீழே டபார்னு கீழே அடிச்சுட்டு போகிறாங்க அவங்க பாட்டிலே. அவங்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது மக்களே. அவங்க வந்து திவ்யா வந்து யார் சொல்கிறதையும் கேட்க மாட்றாங்க. அவங்களோட விஷயந்தான், அவங்க சொல்கிறது தான் கரெக்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க விளையாடுறது தான் கரெக்டுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு சொல்கிற பாயிண்ட்டும் வந்து தப்பு, அப்போ தப்போ கரெக்டோ அதை கேட்டு அப்சர்வ் பண்ணிக்கிட்டு சரி அப்படின்ட்டு கேட்க மாட்றாங்க. அவங்க சொல்லிட்டு பேச வராங்கன்னா அவங்கள பேச விடுறதே கிடையாது. நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறதுக்கு நீங்கள் கேளுங்க. அது நிறைய வாட்டி இப்போ பார்வதி இப்போ இந்த இது இன்னைக்கு பார்வதிக்கு அவங்களுக்கும் நடந்ததில் கூட பார்வதி பற்றியே போயிட்டுருக்காங்க, அவங்கள பிடிச்சி சும்மா நோண்டிட்டு இருக்காங்க. ஏம்மா போம்மா, எனக்கு வேற பெரிய தலைவலியாக இருக்குது, நீ வேற போம்மா எட்ட போம்மா, சும்மா இந்த இதெல்லாம் காட்டாத, என்ன ஏதுன்னே தெரியாமல் நீ பற்றியே வந்துருவியா அப்படியே நீ ஒண்டி இப்படி இப்படின்னு சொன்ன இதெல்லாம் கரெக்டா அப்படின்னு பார்வதி வந்து நல்லா கேட்டிருந்தாங்க. நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி நல்லா கேட்டாங்க. அவங்க வந்து எப்படி ட்ரை பண்ணுறாங்கன்னா, அர்ச்சனா அக்கா மாரி அவங்க டைட்டில் வின்னர் அடித்தாங்க பார்த்தியா, அவங்கள மாரி ட்ரை பண்ணுறாங்க. அவங்க வந்து எப்படின்னா அவங்க தனியாக இருந்து எல்லாரையும் அவங்க மேலே கரெக்டான ஒரு நாயம் இருந்துச்சு, அவங்க வந்து இது பண்ணாங்க. ஆனால் அவங்க நாயம் இல்லாமலே வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நீங்கள் மக்களே நல்லா புரிஞ்சிக்கணும். நீங்கள் வந்து இது திவ்யாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாமல் நிறுத்திக்கிங்க. இந்த வீடியோ இப்போ தான் வந்து நான் வந்து வீடியோ சேனல் போட ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் பிக் பாஸ் பற்றி நான் ரிவ்யூ பண்ணுவேன், நிறைய விஷயத்தை பற்றி நான் ரிவ்யூ பண்ணுவேன். இப்போ தான் நான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு வந்து பார்த்துங்க, பின்னாடி இந்த ஸ்க்ரீன் போட்டு தான் சாதா செல்லை வச்சு தான் நான் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.